சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. பாமக கூட்டணி முடிவை அறிவித்தது. அதிமுகவுடன் கூட்டணி உறுதி. அன்புமணி எடுத்த ஒரு அதிரடியான முடிவு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். பாமகவிற்கு அதிமுக கொடுக்கும் சீட்டுக்கள் எத்தனை அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்ற நெருக்கடியான சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துட்டு வராரு. காரணம் என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி தலைமை கட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடந்த அனைத்து விதமான தேர்தலையும் படுந்தோல்வியை சந்தித்தார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக படுந்தோல்வியை சந்தித்தது. அதுக்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல் ஆகட்டும், லோக்சபா தேர்தல் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக படுந்தோல்வியை சந்தித்து வருகிறது. இதன் காரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமியால் வெல்ல முடியவில்லை என்றால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி தலைமை கைமாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஏன்னா அவருடைய மரியாதை முற்றிலுமாக வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் எப்படியாவது அப்படின்ற ஒரு அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், கூட்டணி கட்சிகள் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்று பாமகவுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக சந்தித்து நேரில் நேரடியாக சந்தித்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது உறுதியாகிவிட்டது. கிட்டத்தட்ட மொத்தமே முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டுகள் வந்து அதிமுக சைடில் வந்து வந்து பாமகவுக்கு தருவதாக வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பாமக வந்து அதிமுகவை இணைவது என்பது பார்த்தீங்கன்னா மொத்தம் வன்னியருடைய வாக்குகளையும் அதிமுக பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு நிறைய விதமான மக்களுடைய வன்னியருடைய மக்களுடைய ஆதரவு வந்து இருந்துட்டு வருது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு வந்து இவருக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வெற்றி வாய்ப்பு தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல பாமக இருக்கிறது. இந்த ஒரு கட்சி வந்து விட்டது, இன்னும் நிறைய விதமான கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் இந்த அரசியல் களத்தில் இந்த ஜனவரி மாதத்துக்குள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த கட்சி யாருடன் கூட்டணி வகுக்க போகிறது, எந்தெந்த கட்சி தனித்து போட்டியிட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் இறுதிக்குள் வந்து மக்கள் அனைவருக்குமே தெரிந்துவிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வீடியோட நம்ம சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.